இதெல்லாம் நம்ம ஊருக்கு திருப்பி விட்டாங்கன்னா காவேரி பிரச்சனையே வராது. அவங்களுக்கு சேர்த்து நாமளே தண்ணி கொடுக்கலாம். ம். நம்ம அவெஞ்சர்ஸ் எண்டு கேம்ல வர மாதிரியே இருக்கு. ஓடிடுவோம். கரெக்டா ரெண்டு அடி தான் இருக்கு இந்த இடம். சைடு சைடு தான். சைடு போனா நான் போயிருவோம்பா. மலையை ஜஸ்ட் டேர்ன் திரும்பணும். ஒரு அட்டகாசமான வாட்டர் ஃபால்ஸு, செம்ம தண்ணி. அப்படியே விட்டா நான் அப்படியே குளிச்சிருவேன். போ. இது ஏதோ ஒரு காட்டு அணில் மாதிரி தெரியுது. அணிலா எலியா என்னன்னு தெரியல. சும்மா தட்டினா கீழே வந்துடும் போல.
ஒரே நாளில் அமர்நாத் ட்ரெக்கிங் மூலமாக மலை மேலே ஏறி சாமியை பார்த்துட்டு ரிட்டர்ன் கீழே வந்துடலாம், உங்கள் உடம்பு ஃபிட்டாக இருந்தா. அது எந்த ரூட்டுன்னு தெரிஞ்சிக்க இந்த வீடியோ முழுசாக பாருங்க. ஏன்னா அந்த ரூட்டில் தான் நான் சாமியை பார்த்து ரிட்டர்ன் இறங்கிட்டு இருக்கேன்.
ஸோ பால்டால் வழியா கீழே down trek, Amarnath to Baltal down trek start பண்ணியாச்சு. Almost time is two thirty. எவ்வளோ நேரத்தில் போகிறோம்னு போய் பார்க்கலாம். ஆல்மோஸ்ட் ஃபோர்டீன் கிலோமீட்டர்ஸ் வந்து கவர் பண்ணணும். ஓ சாப்பிட்டாச்சு, இங்கேயே சாப்பிட்டாச்சு. திரும்ப அந்த கோடா இருக்கிற இடத்துக்கு வந்திருக்கோம். ஒன்றரை கிலோமீட்டர் நடந்து வந்தோம். ஒரு வரும்போது ஒரு ஹாஃப் அன் ஹவர் தான் ஆச்சு. ஸோ இங்கிருந்து அடுத்த ஸ்டாப் காளி மாதா மந்திர் ரெண்டு கிலோமீட்டரு. அதுக்கு அடுத்து பராரி மார்க், அப்புறம் பேஸ் கேம்ப் ஃபைனலாக பதிமூணு கிலோமீட்டர். ஸோ அடுத்த ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி தான் போய் நிற்க போகிறோம் நம்ம. போகலாம். சில்லுன்னு காத்தடிக்க ஆரம்பிச்சிருச்சு. நேத்துல இருந்து காற்று இல்லை, செம்ம காற்று. நைட்டுலாம் இந்த மாதிரி காத்தடிச்சதுன்னா யாருமே இங்க இருக்க முடியாது, அவ்வளோ சில்லுன்னு இருக்கு காற்று. கை எல்லாம் குத்துது ஆக்சுவலி. இல்லை எல்லாரும் ரிட்டர்ன் போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த பக்கம் வரவங்கெல்லாம் வந்து ஹெலிகாப்டர்ல வரவங்க. நேற்று நம்ம வந்த ரூட் அது. ஸோ இப்போ நம்ம ஆப்போசிட் ரூட்ல போயிட்டு இருக்கோம். இது பால்டால் போவோம் ஸ்ட்ரீட்டா. ஒரு ஃபுல் லென்த் ஒரு அரை கிலோமீட்டர் கிட்டத்தட்ட ஃபுல்லா ஐஸ். ஆக்சுவலா கீழே ஆறு ஓடிட்டு இருக்கு, மேல இருக்கு. குதிரையில அதுல ஹார்ஸ் ரைடிங் போறானுங்க. எப்படிதான் போறானுங்க தைரியமானே தெரியல. ஆ அது சென்டர்ல கண்டிப்பா வந்து ஓடினாங்கன்னா கண்டிப்பா விழுந்துரும். கீழே பெருசா தண்ணி ஜாஸ்தி போயிட்டு இருக்கு. இப்ப நம்ம அங்க பார்த்தோம் இல்லையா, அந்த தண்ணி மொத்தம் அது கீழே தான் போயிட்டு இருக்கு. ஏதோ பாருங்க. ஆ, இந்த தண்ணி எல்லாம் அரே வா. ஸோ வேற ஹோல்ஸ் தெரியுது இல்லையா, அந்த ஓட்ட வழியா உள்ள போயிட்டு எப்படி ஒரு ஏழு எட்டு அடி இருக்கும்னு நினைக்கிறேன் அந்த பனி லேயரா. ம் ஆ ஸ்லோ பாய் ஸ்லோ பாய்.
சும்மா தட்டினா கீழே விழுந்துரும் போல இருக்குது. எப்போ கீழே விழுன்னு தெரியாம இருக்கு. ஆ மழை கீழே பெஞ்சா கண்டிப்பா டமால விழுந்துரும். அது பேச்சே கிடையாது. ம் ம் ஆ எவ்வளோ அருமையான இடம். ஃபுல்லா மஞ்சள் பூ பூத்துருக்கு. ரொம்ப ரம்மியமா இருக்கு இடம் பார்க்க. இந்த இடம் மட்டும்தான் அந்த மாதிரி இருக்கு. அப்படியே கீழே வரைக்கும் போகுது.
तो पता लगे ना कोई।
ஓ அட்டகாசமா இருக்கு. இது ஏதோ ஒரு காட்டு அணில் மாதிரி தெரியுது. அணிலா எலியா என்னன்னு தெரியல. பத்தானே ஜங்கிலி மூஸ், ஜங்கிலி மவுஸ். ஆஹ் அப்போ காட்டு எலி தான். ஓ குடும்ப குட்டியோட இருக்கு. ஒரு சின்ன குட்டி மேலே ஏறுது. செம அழகா இருக்கு. காட்டு எலியா அது. இவ்வளோ அழகா இருக்குது. ஆனா என்ன கொடுமைன்னா, இது இங்க இருக்கிற தூக்கி போடுற சாக்லேட் எல்லாம் எடுத்து சாப்பிட்டு அந்த கவரை கீழே போடுறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. கண்டிப்பா நீங்க கொண்டு வர குப்பையை நீங்க எடுத்துட்டு போங்க. இந்த ஃபாரஸ்ட்டை, இந்த மலையை, இயற்கையை காப்பாத்துங்க. இப்ப நம்ம காளி மாதா கோயில் அப்படின்னு சொல்றதை விட மலையில சிற்பமா சிலையா நேரா பாத்தீங்கன்னா தெரியும், கருப்பா இருக்குங்க இல்லையா? ஸோ அதுதான் காளி மாதா மந்திர்னு சொல்றாங்க. ஒரு மேல ஒரு சின்ன கோயில் மாதிரி ஒரு செட்டப் இருக்கு. ஆனா காளி மெயின் காளி மாதான்றது அந்த கருப்பு கலரா இருக்காங்க நேரா. ஸோ அதுதான் இப்போ எக்ஸாக்டா எங்க நிக்கிறோம்னா கோயிலுக்கு அப்படியே ரெண்டு கிலோமீட்டர் ஸ்ட்ரைட்டா நிக்கிறோம். இப்போ அந்த வியூ உங்களுக்கு ஃபுல் லென்த்ல காட்டுறேன், ஃபுல் வியூ காட்டுறேன். இப்போ பாருங்க இந்த வியூவை. ஸோ கோயில் ஸ்ட்ரைட்டா இருக்கு. இங்கிருந்து ரெண்டு கிலோமீட்டர். எனக்கு அப்படியே இங்கிருந்து எகிரி குச்சி பறக்கணும் போல தோணுது. அவ்வளோ எக்ஸைட்டடா இருக்கு. லைக் இந்த வியூ பா, இந்த வியூக்காகவே இங்கே டென்ட் போட்டு தங்கிடலாம் போல இருக்கு. ஐயோ கீழே ஃபுல்லா ஆறு அப்படியே கீழே ஐஸ் கட்டி உள்ள ஓடி வருது. இந்த வியூ மட்டும் பாருங்களேன். அதே ட்ரோன் எதுனா இருந்தா அழகா பறக்கும். நானும் அலௌடு தான் நினைக்கிறேன். ட்ரோன் எதுக்கு, நம்மளே பறப்போம். ரைட் சைட்ல போனீங்கன்னா அப்படியே நம்ம வந்தா பஞ்சதாரணி ரூட்டு, அப்படின்னு அந்த பக்கம் போனால் எம்ஜி டாப்லாம் வரும். நம்ம பால்டால் போறதுக்கு நேராக போகணும் படிக்கட்டு ஏறி அந்த இந்த மலைக்கு இந்த பக்கம் போயிடுது. ஸோ கடைசி ஒரு முறை அமர்நாத் பகவானை பார்த்துங்க. திரும்ப அடுத்த வருஷம் வருவோம். அதுதான் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அங்கேருந்து ஒரு பத்தடி மேலே வந்திருக்கோம் கர்ணி மாதா கோயிலிருந்து. அட்டகாசமான இடம். ஆக்சுவலாக நீங்கள் அங்கேருந்து டவுன், கோயிலிருந்து டவுன் இந்த இடம் டவுன் வந்துட்டு திரும்பவும் நல்லா ஹைட் ஏறுது. இதுக்கு அப்படியே ஆப்போசிட்ல இருக்கிறது ஏதோ ஒரு டாப்பு, மறந்துட்டு பேரு. ஃபுல்லாக கடை இருக்கு. இங்க ஒரு ஷேர் ஆட்டோ ஓடிட்டு இருக்கு. அங்க பாருங்க நேரா வெள்ளை கலர்ல தெரியுதா? நேத்துல இருந்து குறுக்கும் நெடுக்குமா போயிட்டு வந்துட்டு இருக்கோம். ஷேர் ஆட்டோ கணக்கா தான் ஓடிட்டு இருக்கானுங்க உனங்க.
ஒரு மினி வாட்டர் ஃபால். இங்க பிரிட்ஜ் எப்போ கட்டினாங்கன்னு தெரியல, எப்போ விழுன்னு தெரியல, அந்த மாதிரி இருக்கு. ஆக்சுவலாக இந்த மலையில நிறைய சின்ன சின்ன குட்டி குட்டி மஞ்சா பூ, அப்புறம் ப்ளூ கலர் பூ அதெல்லாம் இருக்கு. ஸோ இந்த மஞ்சா பூ வந்து இருக்கிறது ரொம்ப அழகா இருக்கு. ஆனா இதோட வந்து எடுத்தோடனே மஞ்சா கிடையாது, இது வந்து மூணு ஸ்டேஜில் வருது. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இந்த ரெட் கலர், டார்க் ரெட்டு. இந்த டார்க் ரெட்ல இருந்து அப்படியே அடுத்து இந்த ஆரஞ்சு கலர், ஆரஞ்சிஷாக மாறுது. ஸோ ஃபைனலாக இந்த எல்லோயிஷ்க்கு வருது. அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கு. இதெல்லாம் வந்து அந்த சின்ன சின்ன விஷயங்கள்லாம் மறக்காம இந்த மலையில பாருங்க. One of the beautiful mountains of the world. மலையை ஜஸ்ட் டேர்ன் திரும்பணும், ஒரு அட்டகாசமான வாட்டர் ஃபால்ஸு, செம்ம தண்ணி. அப்படியே விட்டா நான் போய் குளிச்சிருவேன். இப்போ டைம் இல்லை. ஐயோ, இதோ போக முடியாதா? போக முடியாது போல இருக்கு. ஆமா, வேற டிராஃபிக் ஜாம் மாதிரி ஆகுது இங்கே. வா, அப்படியே ஐஸ் உருகி ஊத்துது, வேற ஒன்றும் கிடையாது. சரியான தண்ணி. கீழே போகிற ரூட் வந்து ஆக்சுவலாக குதிரை போகுது, குதிரை போகிற ரூட்டு பால்டாலுக்கு. பால்டால் மட்டும் ரெண்டு ரூட்டு தனித்தனியாக இருக்குது, குதிரை போகிறதுக்கு தென்னா ஆளுங்க நடந்து போகிறதுக்கு. இந்த தண்ணி மட்டும் பாருங்க, எப்படி அருவி தண்ணி எப்படி ஊத்துது. ஆ, மலை உச்சியில் ஒரு குதிரை மேய்ஞ்சிட்டு இருக்கு.
चलो चलो सर, चलो चलो, वीडियो आगे से बना लो, चलो चलो।
சரியா, இங்க நிலச்சரிவு பயங்கரமா நடந்திருக்கு. எப்ப தலைமையில வரும்னு தெரியல. ஆ, ஏறவும் முடியல இந்த மேட்டில். ஐயோ, விழுந்தா போக வேண்டியதான் ஒரு ஆயிரம் அடிக்கு, ரொம்ப கஷ்டம்.
थोड़ा साइड में होकर चलाओ।
சா ठीक பாய். ஒரு நாலஞ்சு கிலோமீட்டர் தள்ளி இந்த குதிரை வந்து குதிரை நம்மளோட ஜாயின் ஆகுது. லைக் டோலி குதிரை போறாங்க பாருங்க டோலியில. இதுதான் சங்கமம் ஆற பாயிண்ட். என்ன இடம்? சரி, பராரி மார்க். இங்க வந்ததுக்கு அப்புறமா ஹெலிகாப்டருக்கு உண்டான மரியாதையே போச்சு. ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு ஹெலிகாப்டர் போகுது. நம்ம ஊர் ஷேராட்டோட மோசமா எடுத்துன்னு போறானுங்க.
இல்லை, ஆக்சுவலாக அங்கே இறங்குறதுக்கு ரெண்டு நிமிஷம் தான் டைமு. இறங்கிட்டு அப்படியே பேக் பண்ணுறாங்க, அப்படியே கூப்பிட்டு வராங்க, மாறி மாறி போயிட்டே இருக்கு. ஸோ சந்தன்வாரியிலேருந்து நீங்கள் வந்து வரலாம். சாரி, பஹல்காம்ல இருந்து வந்தீங்க இல்லையா, அதே மாதிரி பால்டால இருந்து வரலாம். ரெண்டு வழியிலையும் ஹெலிகாப்டர் வந்து போயிட்டு இருக்கு. ம், தூரத்துல தெரியுது பாருங்க பஞ்சதரணி. ஸோ இப்போ அது வரைக்கும் நேரம் அந்த ஹெலிகாப்டர் போகுது பால்டால இருந்து. கிளைமேட் வேற இருட்டிட்டே வருது. மழை பெய்யறதுக்குள்ள கீழே போய் ஆகணும். மழை வந்தா நாஸ்தி. அகைன் நீங்க பஞ்சதரணி இப்போ நம்ம பஹல்காம்ல இருந்து வந்த வழியை விட இந்த வழி வந்து ரொம்ப டேஞ்சர். ஏன்னா மொத்தமே இடமே பார்த்தீங்கன்னா ஒரு நாலு அடி அஞ்சு அடி தான் இருக்கு. வர அந்த பக்கமாச்சும் கொஞ்சம் இடம் இருந்த மாதிரி தெரியுது. இந்த பக்கம் சுத்தமா வந்து இடம் கிடையாது. எங்கேயாச்சும் மண் இப்போ வர வழியில காட்டணும் இல்லையா உங்களுக்கு, மண் எங்கேயாச்சும் மலையில இருந்து சறுக்குச்சுன்னா ஆல்ரெடி நிறைய இடத்துல வந்து சரிவு ஏற்பட்டிருக்கு. அந்த மாதிரி எங்கேயாச்சும் திடீர்னு க்ளவுட் பஸ்ட் அந்த மாதிரி தான் ஆச்சுன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. டேரெக்டாக கைலாசம் தான். அமர்நாத் போ, அமர்நாத் பார்க்கணும்னு பனிலிங்கத்தை பார்க்க வந்தவங்க ஆசைப்பட்டவங்க எல்லாருமே கைலாசத்துக்கு போய் கைலாச ஈஸ்வரனை தான் பார்க்கணும். இடத்துல பார்த்தீங்கன்னா வேலி கிளியில ஒன்றும் கிடையாது. வேகமா போனீங்கன்னா அப்படியே கீழே போக வேண்டியதுதான். சறுக்கு சறுக்கு மரம் யாருன்னா விளையாடணும்னு ஆசை இருந்தா இங்க வந்து விளையாடி பாருங்க ஒரு முறை. வாழ்க்கையில அதோட விளையாடவே மாட்டீங்க. ஆஹ் எவ்வளவு குப்பை, மொத்த குப்பையும் இங்கதான் இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு பிளாஸ்டிக் யூஸ் பண்ணாதீங்க. இங்க பாருங்க எவ்வளவு குப்பை இருக்குன்ட்டு. இதெல்லாம் எங்க போகணும்னே தெரியல. தூக்கி தள்ளி விட்டுருவானுங்களா, எடுத்துட்டு போயங்கன்னா ப்ராப்பரா ப்ராசஸ் பண்ணுவானுங்களான்னு தெரியல. ஸோ தயவு செஞ்சு பிளாஸ்டிக்கை எவ்வளோக்கு எவ்வளோ அவாய்ட் பண்ண முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ அவாய்ட் பண்ணுங்க. இன்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷன்ல பிளாஸ்டிக் அவாய்ட் பண்றது கஷ்டம் தான். பட் ஸ்டில் ஏதாச்சும் பண்ணி தான் ஆகணும் நம்மளால முடிஞ்ச வரைக்கும். ஜனங்க ஒரே குஷி ஆயிடுச்சுங்க கேமரா பார்த்த உடனே. கரெக்டா ரெண்டு அடி தான் இருக்கு இந்த இடம். சைடு சைடு தான், சைடு போனா நான் போயிருவோம்பா. இல்ல இல்ல, ஐயோ வெரி டேஞ்சரஸ் ஸ்பாட். நீங்க வந்தீங்கன்னா உஷாரா வாங்க. சரிங்க, அப்படியே கொஞ்சம் கீழே காட்டுறேன். அப்படியே போய் ஆத்தோட ஐக்கியமாயிட வேண்டியதான். இவ்வளோதான் இடம் ஆக்சுவலா. ரெண்டாவது இங்கே தடுப்பு வேலி எதுவும் இல்லை நம்ம வரும்போது இருந்த மாதிரி. அதுவும் இந்த மலையிலேருந்து ரோடு பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் சறுக்கி வேற இருக்கு. ரொம்ப கேர்ஃபுல்லாக போனோம். மழை கிழ பெஞ்சதுன்னா மட்டும் கதை கந்தல் வழுக்கி இழுக்கி விட்டுது. ஓகையா ஏகப்பட்ட கல் சரிஞ்சிருக்கா, சரிஞ்சுதான் இருக்கு சைட்ல எல்லாம் பார்த்தா. ட்ரோலிங்க நிறைய பேர் வர்றதுனால நடக்க காலே வைக்க முடியல. அப்படியே எங்க போனாலும் டிராஃபிக் ஜாம் ஆகுது. ஆக்சுவலாக உங்களுக்கு ஏறுறதை விட இறங்கும் போது உங்களுக்கு நிறைய ஸ்டாமினா தேவை. ஆ ஏன்னா நீங்க ஏற்கனவே ஒரு பத்து கிலோ பேக்கை மாட்டிருக்கீங்க, நீங்களே ஒரு நூறு கிலோ இருக்கீங்க. இல்லை நீங்க இல்லை, நான் தான் இருக்கேன். ஓகே, ஸோ இவ்வளோ வெயிட்டை வந்து உங்க முட்டி தான் வந்து அந்த வெயிட்டை வந்து அப்சர்வ் பண்ணும், ரைட்? ஸோ ஒரு நல்ல ஷூவும் நல்ல முட்டியும் வேணும். நல்ல ஷூ காசு கொடுத்தா கிடைக்கும், பட் நல்ல முட்டி நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணாதான் கிடைக்கும். நல்லா ஹெல்த்தியாக எக்ஸசைஸ் பண்ணுங்க, ஹெல்த்தியாக இருங்க. ஹெல்த்தியாக இருந்தீங்கன்னா வாழ்க்கையில் நீங்கள் இந்த மாதிரி பல ட்ரெக்கிங்க்கு போகலாம். இங்கே பாருங்க, சுத்தமாக காலை வைக்க முடியல, ஏடா உடமா இருக்கு. கொஞ்சம் மிஸ் ஆச்சுன்னா கூட காலு காலி. ஆ இன்னொரு முக்கியமான விஷயம், ஸோ இந்த மாதிரி இடத்துலலாம் உங்களுக்கு தேவை வந்து ஆங்கிள் பூட்ஸ். ஆங்கிள் வரைக்கும் சப்போர்ட் பண்ணணும். ஸோ அதாவது கணுக்கால் சொல்லுவோம் இல்லையா, கணுக்கால் வரைக்கும் அந்த பூட்ஸ் வந்து சப்போர்ட் பண்ணும். ஸோ இப்போ நான் போட்டிருக்கிறது ஆங்கிள் ட்ரெக்கிங் பூட்ஸ் தான். ஸோ நீங்கள் வாங்கினாலும் கண்டிப்பாக ஆங்கிள் பூட்ஸ் வாங்குங்க. ஏன்னா நார்மல் வாங்குனீங்கன்னா அது மலையில் செட் ஆகாது. மெயினாக ஆங்கிள் சப்போர்ட் கண்டிப்பாக தேவை. ஏன்னா கொஞ்சம் இடம் கூடமா நீங்கள் அன்னிவன் இருக்கிற சர்ஃபேஸில் நீங்கள் காலை வச்சிங்கன்னா கால் வந்து சுளுக்கிரும், ட்விஸ்ட் ஆயிடும். அதனால திரும்பவும் சேர் வந்து இல்லை, குதிரைலாம் அந்த பக்கம் தான் போகுது, நம்ம இந்த கம்பி பக்கத்துலேயே போவோம், இதுவே பெட்டர்னு நினைக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம பெமல் வண்டி இங்கே நிற்கிது. இவ்வளோ தூரம் சும்மா எப்படி தூக்கிட்டு வந்தாங்கன்னு தெரியல, அந்த வண்டி எல்லாம் ஏறி தான் வந்திருக்கோம். பெமல் தெரியும் இல்லையா, லைக் நம்ம எனக்கு தெரிஞ்சு பெங்களூரில் ஒரு ஃபேக்ட்ரி இருக்குது, பிஎம்எல். ஸோ சின்ன வண்டி, நல்லா பவர்ஃபுல்லான வண்டி. இது வரைக்கும் நல்லா குடஞ்சி எடுத்திருக்காங்க வண்டியில். நைட்டில் திரும்பவும் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இப்போது மீன் இப்போ இந்த யாத்திரா இது வந்து க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க கொஞ்சம் இருட்டானே. அதுக்கப்புறமா திரும்பவும் வண்டி ஸ்டடி பண்ணி. இப்போ நம்ம நிற்கிற இடம் ரொம்ப ரிஸ்க்கான இடம். ஸோ ரிஸ்க்காக இருக்குது, ஏன் நிற்கிறேன்னு கேட்குறீங்களா? இல்லை, இப்படி தான் போய் ஆகணும், வழி கிடையாது. எப்போ சரிஞ்சு தலையில் விழுன்னு தெரியல. இங்கே பாருங்க, ஆல்ரெடி விழுந்து உடஞ்சி பாதியாக உடஞ்சிருக்கீங்க. நம்ம அவெஞ்சர்ஸ் எண்டு கேமில் வர மாதிரியே இருக்கு. ஓடிடுவோம். இல்லை கொஞ்சம் மழை பெஞ்சாலும் கண்டிப்பாக பிளாக்கு. ஆ கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கிலோமீட்டர் அப்படி தான் நடந்து வந்துட்டு இருக்கோம். எடா கூடமா கல் சரிஞ்சிருக்கு மேல இருந்து. முட்டி வலிக்குது, பாதம் வலிக்குது, எல்லாமே வலிக்குது. ஒரு இடத்துல கீழே விழுந்திருப்பேன், கொஞ்சம் தான் நதியில தான் சங்கமம் ஆயிருப்பேன். கம்பி இல்லை, லிட்டரா கால் வச்சுன்னா சறுக்கிருச்சு. அந்த பக்கம் எவ்வளோ பரவாயில்ல போல இருக்கு. இந்த தோலியில கூட்டிட்டு போறவங்க ரொம்ப கஷ்டம். ஐயோ ஐயோ, சைடு சொல்றாங்களே, கூட்டிடுங்க. ம் ஆ உண்மையிலுமே ஒரு நல்ல மசில் ஸ்ட்ரென்த் வேணும். இந்த குதிரைக்கு திடீர்னு எதனா வெறி வந்து ஓடி வச்சுன்னா என்ன ஆகிறது? இந்த குதிரையை நம்பி நம்ம எப்படி ஏறி உக்காருறது? இன்னும் ஒரு ரெண்டு மணி நேரம் ஆகும்னு நினைக்கிறேன், கம்மி இல்லாம. தண்ணி மலையில இருந்து சரியான ஃபோர்ஸ்ல போயிட்டு இருக்கு. இன்னும் கூட லைக் கிளேசியர் இருக்கு. ஐ மீன் அந்த பனிப்பாறைகள் பனி கட்டிகள் வந்து இன்னும் இருக்கு. மேல இருந்து பா நினைச்சு கூட பார்க்க முடியல, அவ்வளோ ஸ்பீடு, அவ்வளோ தண்ணி. இதெல்லாம் நம்ம ஊருக்கு திருப்பி விட்டாங்கன்னா காவேரி பிரச்சனையே வராது. அவங்களுக்கு சேர்த்து நாமளே தண்ணி கொடுக்கலாம். ம் என்னைக்கு நடக்குமோ? உண்மையிலுமே ஆர்மி பர்சன் இல்லைன்னா அமர்நாத் யாத்ரா நம்மள மாதிரி சாதாரண சாமானியனுக்கு வந்து பாசிபிள் கிடையாது. இன்னும் ஒரு அஞ்சு ஆறு கிலோமீட்டர் கிட்ட போக வேண்டியிருக்கு. ஏதோ நடுவில் ஒரு பந்தாரா லாங்கர்ல சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
இவ்வளோ தூரம் நடந்து வந்திருக்கோம். இவ்வளோ தூரம் வந்தாலும் இன்னும் ஆறு கிலோமீட்டர் போகணுன்றாங்க. ஒரு மணி நேரத்துக்கு ஒரு கிலோமீட்டர் நடந்தால் அது உலக சாதனையாக இருக்கும் போல இருக்குங்க.
பால்டால் பேஸ் கேம்ப். நைட்டு நம்ம பண்டாரா மேலே இருந்தோம் இல்லையா, அதே பண்டாரா கீழேயும் இருக்கு. ஸோ அங்கே தான் தங்கியிருந்தோம். லாரியை போட்டு அழகாக டெண்டை போட்டு செட் ஆக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு மாதம் இங்கே தான் இருப்பாங்களாம். செம்ம வெயில். அங்கே நைட்டு நான் எங்கே தங்கியிருந்தேன் காட்டுறேன். ஸோ இவர் தான் தலைவர், இவர் தான் வந்து நமக்கு எல்லாம் ஹெல்ப் பண்ணாப்புல. மேலே இருந்து இங்கே வந்தோம். ரைட், நம்ம தங்கின இடம் வந்து லைக் இங்கே தான் ஒரு பாயை போட்டு ஓரமாக படுத்துட்டு இருந்தோம். இங்கே கிச்சன் இருக்குது, பின்னாடி பாத்ரூம். காலையில் குளித்தோம் வாழ்க்கையில் முதல் தடவையா. ஓ ठीक है भाई, बाद में मिलेंगे। जयपुरी धन्यवाद धन्यवाद।
जय भोले जी, जय भोले।
चलिए, ஸோ கிளம்புறோம். இங்கேருந்து ஸ்ரீநகர் போனோம் நேராக. ஒரு ஒரு கிலோமீட்டர் கிட்ட நடக்கணும். சரி சரி பாய், தன்யவாத். உட்காருங்க. நல்ல மக்கள், பஞ்சாபி மக்கள், நல்ல அருமையான மக்கள், நல்ல ஹெல்பிங் டெண்டன்சி. நைட்டு தூங்குனா மேலே பெட்ஷீட் போத்தி கம்பளி போத்தி வரைக்கும் விட்றாங்க. இந்த மாதிரிலாம் எங்கே இருக்காங்க ஆளுங்க. ஒரு மிகப்பெரிய சாதனையை பண்ணியிருக்கோம். அமர்நாத் போய் வந்து பனிலிங்கத்தை பார்த்ததில்ல, அதோட ஒரு பெரிய சாதனை. மூணு நாளாக குளிக்காம இருந்திருக்கோம், இன்னைக்கு தான் குளிச்சிருக்கோம். எவ்வளோ ஜுரம் அடித்தாலும் ரெண்டு நாளைக்கு மேலே குளிக்காம இருந்ததில்ல. மூணு நாள் கண்டினியூஸாக சனிக்காம குளிச்சதோடு சரி. இன்னைக்கு என்ன புதன்கிழமை, நாலாவது நாள் தான் குளிச்சிருக்கோம். எவ்வளோ பெரிய சாதனை. நேரா இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் வந்து பேஸ் கேம்ப்பு. ஸோ அங்கே தான் பஸ் எல்லாம் இருக்கும்னு நினைக்கிறேன் ஸ்ரீநகருக்கு. நேரம் அங்கே போய் பார்ப்போம்.
மக்கள் காலையில துணி துவைச்சு குளிக்கிறாங்க. இந்த ஊர்ல துணி துவைச்சு குளிக்கிற முத தடவையா பாக்குறேன். இதெல்லாம் இந்த ஊர்ல பண்ணுவாங்களான்னு ஆச்சரியமா இருக்கு. ஆக்சுவலாக நீங்க குளிக்கலாம், மேலே வந்து லைக் சுடு தண்ணிலாம் இருக்கு, ஃபெசிலிட்டி இருக்கு. ஆனால் நமக்கு வந்து டைம் இல்லை, கோயில் மூடுற டைம் ஆனதுனால குளிக்க முடியல. இல்லைன்னா குளிச்சுட்டு தான் போய் சாமி பார்த்துருப்பேன். பண்ண முடியல, ரிட்டர்ன் வரும்போதும் டைம் இல்லை. கடைசியாக இங்கே வந்து தான் குளிக்கணும்னு இருக்கு. சூப்பராக இருக்கு ஆறு. ஸோ பால்டால் டாக்ஸி ஸ்டாண்ட்ல இருக்கும். ஷேர் டாக்ஸி மாதிரி போகுது.
श्रीनगर चार सीट श्रीनगर।
தம்பி எங்கேயோ கூப்பிட்டு போறா போல, சீட் இருக்குன்னு போய் பார்த்தா தான் தெரியும். இல்லை பஸ் இருந்தால் பஸ்ல போயிடலாம். பார்ப்போம். ஒரு வழியாக வண்டியில் ஏறியாச்சு. இப்போதான் பஸ்ஸுக்கு காருக்கு வந்து முந்நூற்றம்பது ரூபா கேட்டாங்க. ஐ மீன் போர்டில் போட்டிருக்கு கவர்மெண்ட் இது. ஆனால் நம்ம கிட்ட ஐநூறுரூவா கிட்ட வாங்கியிருக்காங்க. அதுவும் பின்னாடி உட்காரவங்களாம் நானூறுரூவா டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் போட்டு நம்ம கிட்ட ஐம்பது ரூபா எக்ஸ்ட்ரா சார்ஜ் பண்ணிக்கலாம். டைம் ஆயிடுச்சு, வேறு வழி இல்லை. ஆல்மோஸ்ட் ஒன் ஹவராக உட்காந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் ஆள் வராமல் ஷேர் கேப்ல. இதுதான் பால்டாலுடைய ஹெலிபேட் கேம்ப். ஸோ நம்ம லாஸ்ட் டைம் பால்கம் பார்த்தோம் இல்லைங்களா? பால்கம் ஆக்சுவலாக மெயின் பஸ் ஸ்டாப்பு இல்லை மெயின் ஊர்லேயே இருந்தது. ஆனால் பால்டால் வந்து ரொம்ப தூரம் இருக்குது. அதனால நீங்கள் பிளான் பண்ணுறதா இருந்தால் பெட்டர் பால்கமே பிளான் பண்ணுங்க. ஆனால் இது ரொம்ப தூரம் இருக்குது ஆக்சுவலாக. பால்கம் ஆக்சஸும் ஈஸி உங்களுக்கு. ஆல்மோஸ்ட் ஒரு பத்து கிலோமீட்டர் வந்திருக்கும் பால்டால் பேஸ் கேம்ப் இருந்து. நிறைய பேர் வண்டி பார்க் பண்ணிருக்காங்க. இப்படி ஒரு இரநூறு முந்நூறு கார் இருக்கும் உள்ள, கம்மி இல்லாம. புதுசா ரோடு கன்ஸ்ட்ரக்ஷன் ஏதோ போயிட்டு இருக்கு. மேல பிரிட்ஜ் ஓவர் பிரிட்ஜ் இருக்கு. நிறைய டெவலப்மெண்ட் நடக்குது ஆக்சுவலா. இங்க நிறைய ரோடு, நேஷனல் ஹைவே உண்மையிலுமே செம தார்மானா இருக்கு. ஜம்முல இருந்து ஸ்ரீநகர் டு ஜம்மு இன்னும் நிறைய பிரிட்ஜஸ் கன்ஸ்ட்ரக்ட் பண்றாங்க. ட்ரெயினும் மேபி அனதர் டூ இயர்ஸ்ல வந்துடும் நினைக்கிறேன். ஆல்ரெடி இது வரைக்கும் பட்னிடாப், சாரி பட்னிடாப்ல பனியால் வரைக்கும் நினைக்கிறேன். த்ரீ இயர்ஸ்ல ஒரு பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷன் பார்க்கலாம் நீங்க காஷ்மீர்ல. ஸோ இந்த இடம் வந்து சோனமார்க் வந்திருக்கும். சோனமார்க் வந்து ஆக்சுவலாக நீங்கள் மே மாதம் வந்தீங்கன்னா இங்கே சோனமார்க்லாம் உங்களுக்கு இந்த பனிக்கோசரம் கூப்பிட்டு வருவாங்க. இப்போ ஆல்ரெடி வெயில் பனி எல்லாம் அடிச்சு கரைஞ்சி உருகி போச்சு. ஸோ இதுதான் நம்ம சோனாமார்க் சைட் சீயிங் பிளேஸ். நீங்கள் மே மாதம்லாம் வந்தீங்கன்னா இங்கே கூப்பிட்டு வருவாங்க. இங்கெல்லாம் பனி இருக்கும். இப்பயும் இருக்காங்க ஆளுங்க.
நிறைய டூரிஸ்ட் வந்திருக்காங்க இப்பயும். மீன் இது வரைக்கும் தான் வருவாங்க, சோனாமர்க் வரைக்கும் தான் வருவாங்க. மே மந்த்ல பால்டால் வரைக்கும் போக மாட்டாங்க. ஒன்லி அமர்நாத் யாத்திரா டைம்ல மட்டும்தான் பால்டால் போவாங்க. ஏன்னா இங்கேயே உங்களுக்கு ஃபுல்லாக ஸ்னோ இருக்கும். இப்பயே பாருங்க மேலெல்லாம் இருக்கு. ஆக்சுவலாக கீழே இருக்கிறதுலாம் இப்பயே உருகிருச்சு. ஆப்பிள் நம்ம வீட்டில் தக்காளி விற்கிற மாதிரி ஆப்பிள் வித்துட்டு இருக்கான் ஷேர் ஆட்டோவில் போட்டு. ஏன்னா ஆப்பிள் போயிடுச்சு. திரும்ப வரும்போது காட்டுறோம். ஜம்மு சார் ஜம்மு சார் ஆகி ஸோ ஜம்முல இருந்து ஆ ஜம்முல இருந்து போற குரூப் இது. ஆக்சுவலாக மீன் அமர்நாத் யாத்திரைக்கு போறவங்க கன்வாய் போகுது. நம்ம வண்டியெல்லாம் ஓரம் கட்டிட்டாங்க. ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன் நான் இந்த கன்வாய் போகிறது. ஸோ ரெண்டு கன்வாய் கிளம்புவோம். ஒன்று வந்து பால்கம் போவோம், இன்னொன்று வந்து பால்டால் போவோம். இவங்க வந்து பால்டால் வழியாக போகிறவங்க. வண்டி எல்லாம் தாறுமாறாக இருக்கணும். வாருக்கு யூஸ் பண்ணுற வண்டி மாதிரி போகுது கான்வாயில். எல்லாம் இவங்க எல்லாம் ஜம்முலேருந்து வரவங்க. எல்லாம் லாஸ்ட் வண்டி அவ்வளோதானா? இல்லையே, லாஸ்ட் வண்டி ஒன்று வருது. ம் ஜாமர் வருது பின்னாடி. கன்வாய் எல்லாம் கிளம்பிருச்சு. ஏறி ஏறி.
Good evening. எட்டு மணி ஆயிடுச்சு. ஸோ வந்தாச்சு. நம்ம ஒரு மூணு மணிக்கே வந்துட்டோம். நம்ம காஷ்மீர் ஸ்ரீநகருக்கு வந்துட்டு போய் ரெஸ்ட் எடுத்தோம். அதோட எழுந்துக்கு லைஃப் தான் எழுந்து வெளில வரும். ஸோ தால் லேக் போயிட்டு அப்படி சுற்றி பா நைட்டில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப காத்தால சாயங்காலமே வரா மாதிரி இருந்தது. பட் டயர்டாக இருந்ததுனால வர முடியல. ஆனால் காலையில் செம்ம வியூ கிடைக்கும் இங்கே நமக்கு. லாஸ்ட் டைமே பார்த்துருக்கேன் நான். அதனால திரும்ப காத்தால வரலாம், அட் the same time நைட்லேயும் எப்படி இருக்குது பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்துட்டோம். So ghat number one. So தூரத்தில் மஞ்சள் கலர் பல்பு போட்டிருக்கிறது எல்லாமே வந்து ஹவுஸ் போட்டுங்க. வாங்க போகலாம், அப்படியே ஃப்ரெண்டில் போகலாம். காட் நம்பர் ஒன்லேயே பக்கத்தில் வந்து போர்டில் க்ளீனாக வந்து ரேட் எல்லாம் போட்டிருக்காங்க. நைட்டில் உங்களுக்கு அவ்வளோ தெரியாது, நான் காலையில் திரும்ப வருவேன். ஸோ அப்போ காட்டுறேன். பக்காவாக இருக்குது ரேட்டிங். நீங்கள் தனியாக பெடல் போட் போகணும்னா எவ்வளோ, ஹவுஸ் போட் போகணும்னா எவ்வளோ, இல்லை ஒன் ஹவர் ஒன் ஹவருக்கு எவ்வளோ, இல்லை ஹோல் டே சிக்ஸ் ஹவர்ஸ்க்கு எவ்வளோ, எல்லாமே சார்ஜஸ் தனித்தனி தனித்தனியாக இருக்குது. ஸோ இதை பேஸ் பண்ணி நீங்கள் எப்படி பார்த்தாலும் இந்த ரேட் அவங்க கேட்க போகிறது சொல்ல போகிறது இல்லை. பட் இதை பேஸ் பண்ணி நீங்கள் பார்கெயின் பண்ணிக்கலாம். வாங்க இன்னும் முன்னாடி போகலாம். இங்கே உங்களுக்கு சைக்கிளும் இருக்குது. அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்கேன் பண்ணிட்டு சைக்கிள் ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த ஹோல் ஃபுல் ஸ்ட்ரெச்சு போகலாம். நீங்கள் போகிறாங்க, அதான் மாடியில் நின்று ஃபோட்டோ எடுத்துன்னு போகிறாங்களா? ஸோ நம்ம டால் கேட் அப்படியே ஆப்போசிட்ல, கேட் நம்பர் டூ ஆப்போசிட்லேயே ஒரு ஆட்டோக்கார் நம்ம ஊர்ல தக்காளி விற்கிற மாதிரி ஆப்பிள் வித்துட்டு இருக்காரு. வெறும் ஐம்பது ரூபா தானே கிலோ. இங்க வாங்கி ஊருக்கு எடுத்துட்டு போனா நூறு ரூபாய்க்கு வித்துடலாம். ஆனா வாங்கி யார் தூக்கின்னு போறது, அதனால வாங்குற மாதிரி இல்லை. போலாம்பா, எங்க போயிட்டு இருக்க போற? மழை வர மாதிரி இருக்கு. ஸோ திரும்ப ரூமுக்கே ரிட்டர்ன் ஆகலாம்னு சொல்லிட்டு ஹலோ திரும்பவும் காத்தால வருவோம். மழை வந்துச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது.
ரூமுக்கு போயிட்டு தூங்கலான்னு பார்த்தா திடீர்னு செம்ம மழை, ஆறா ஓடுது ரோட்ல, அந்த அளவுக்கு மழை இருக்கு. நாளைக்கு காத்தால என்ன ப்ரோக்ராம்? நாளைக்கு காத்தால சங்கராச்சாரியா கோயிலுக்கு போக போகிறோம். ஆக்சுவலாக ஆதிசங்கரர் இங்கே வந்திருக்காரு, கோயிலும் கட்டியிருக்காரு. அந்த கோயிலை வந்து மீன் அந்த கோயிலை வந்து ஆக்சுவலாக தங்கி இருந்து தவம் பண்ணதா சொல்கிறாங்க. நாளைக்கு காத்தால போய் பார்க்க போகிறோம். நாளைக்கு காத்தால உங்களை அந்த கோயிலுக்கு கூட்டிட்டு போய் காட்டுறேன். So good night, bye, stay tuned with Discover DAYA. நம்ம அமர்நாத் சீரீஸ் உடைய மற்ற வீடியோங்கள்லாம் நீங்கள் பார்க்கணுன்னா கீழே லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் எல்லா வீடியோஸோட லிங்கை கொடுத்துருக்கேன். மறக்காமல் எல்லாத்தையும் பாருங்கள். அதுவே உங்களுக்கு வந்து ஒரு ட்ராவல் கைடாக அமையும்.
மேலும் இந்த இடத்த பற்றின தகவல் உங்களுக்கு வேறு ஏதாச்சும் தேவைப்படுதுன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் கேளுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். Stay tuned with Discover with Daya. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இன்னும் நிறைய வீடியோஸ் வரப்போது, பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். பாய்.